கேத்தலிக்க தலைவர் போப் பிரான்சிஸின் மரணத்தை அறிவித்தவர் cardinal Kevin Farrell. இவர்தான் அடுத்த போப் தேர்வு செய்யப்படும் வரை இடைக்கால தலைவராக செயல்படுவார் என கூறப்படுகிறது. மேலும் இவர்தான் அடுத்த போப்கான தேர்தலையும் நடத்துவார் என சொல்லப்படுகிறது. யார் இந்த cardinal Kevin Farrell, அவர் எப்படி கார்டினல் ஆனார் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் டூப்ளினில் பிறந்த Kevin Farrell ஸ்பெயினில் உள்ள சாலமாங்கா பல்கலைக்கழகத்திலும் ரோமில் உள்ள பாண்டிபிகல் கிரிகோரியன் பல்கலைக்கழகத்திலும் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்ட இவர் மெக்சிகோவில் உள்ள மான்டேரி பல்கலைக்கழகத்தில் ரெக்னம் கிறிஸ்டி இயக்கத்தின் ஆன்மீக ஆலோசகராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டில் வாஷிங்டன் ஆர்ச்டியோசிஸில் இணைய அமெரிக்காவிற்கு சென்றார். பின்னர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வாஷிங்டன் ஆர்ச்டியோசிஸின் துணை ஆயராக நியமிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை அந்த பதவியில் இருந்தார். பின்னர் டல்லாஸ் டயோசிஸின் ஆயராக மாறினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை முன்னாள் கார்டினல் தியோடர் மெக்காரிக்குடன் குறிப்பிடத்தக்க வகையில் பணியாற்றிய இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வாட்டிகன் விசாரணையில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கியதாக கண்டறியப்பட்டு அந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்த அவர் தான் எந்த ஒரு குற்றச்செயல்களிலும் ஈடுபடவில்லை என அவர் கூறியிருந்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் போப் பிரான்சிஸ் அவரை வாட்டிகனில் புதிதாக உருவாக்கப்பட்ட லைட்டி குடும்பம் மற்றும் டிகாஸ்ட்ரியன் தலைவராக பணியாற்ற அழைத்தார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர் புனித ரோமன் திருச்சபையின் கேமர்லெங்கோவாக போப்பால் நியமிக்கப்பட்டார். கார்டினல் நியமனத்திற்கு வழிவகுத்த தொலைபேசி அழைப்பை அவர் நகைச்சுவையாக விவரிக்கிறார். ஐரிஷ் டைம்ஸுக்கு பேட்டியளித்த அவர், டல்லாஸில் அவரது செயலாளர் போப் பிரான்சிஸ் தொலைபேசியில் தன்னை கார்டினலாக நியமிப்பதாக கூறியபோது நரகத்தைப் போலவே இருக்கிறது என்று கூறியதாக அவர் விளக்கியுள்ளார். நான் தொடர்ந்து அவரிடம் இல்லை, அது என் ஆயர் நண்பர்களில் ஒருவர் விளையாட்டாக பேசுகிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். அதன் பிறகு அவருக்கு முக்கிய பொறுப்புகளுடன் கூடிய பிற பணிகளும் ஒப்படைக்கப்பட்டன. அதாவது ரகசிய விஷயங்களுக்கான ஆணையத்தின் தலைவர் மற்றும் வாட்டிகன் நகர அரசின் உச்சநீதிமன்றத்தின் தலைவர் ஆகிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. கார்டினல் Farrell குறிப்பாக ஒரே பாலின திருமணங்கள் குறித்து போப் பிரான்சிசுடன் ஒத்த கருத்துக்களை பகிரவில்லை. இருப்பினும் விவாகரத்து செய்து மறுமணம் செய்த கேத்தோலிக்கர்கள் குறித்த புனித தந்தையின் கருத்துக்களுக்கு ஆதரவு அளித்தார். கேமர்லிங்கோ ஒரு போப் இறந்த பிறகு அல்லது அரிதான சந்தர்ப்பங்களில் பதவி விலகிய பிறகு மிகப்பெரிய பொறுப்புகளை ஏற்கிறார். திருச்சபை காலியாக இருக்கக்கூடிய காலத்தில் நுழையும் போது கேமர்லிங்கோ இந்த விஷயத்தில் கார்டினல் Farrell பொறுப்பேற்கிறார். முதன்மையாக போப்பின் மறைவை உறுதிப்படுத்துவது கேமர்லிங்கோவின் கடமையாகும். இதற்காக அவர் புனித தந்தையின் உடலுக்கு முன்பு நின்று போப்பின் ஞானஸ்தான பெயரை மூன்று முறை சடங்காக அழைப்பார். அழைப்புகளுக்கு பதில் இல்லாத போது மட்டுமே போப் அதிகாரப்பூர்வமாக இறந்துவிட்டதாக அறிவிக்கப்படுவார். கேமர்லிங்கோவாக கார்டினல் Farrell போப்பின் மறைவை தொடர்ந்து முதல் பிரார்த்தனை கூட்டத்தை நடத்தினார். மேலும் உடலை மரம் மற்றும் துத்தநாக கலவையால் ஆன பேழையில் வைத்தார். மேலும் அவர் புனித தந்தையின் குடியிருப்புகளை பூட்டுகிறார். போப்பின் முத்திரை மோதிரம் மற்றும் முத்திரையை வேறு யாரும் பயன்படுத்த முடியாதபடி கத்தரிக்கோலால் உடைப்பதும் அவரது பணியாகும். கார்டினல் Farrell அடுத்த புனித தந்தை தேர்ந்தெடுக்கப்படும் கான்கிளேவ் ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். இடைக்காலத்தில் அவர் வாட்டிகனின் அன்றாட நிர்வாகத்தை மேற்கொள்வார். இதில் வாட்டிகன் துறைகளிடமிருந்து நிதி தகவல்களை கோருவதும் அடங்கும். திருச்சபையின் மத்திய நிர்வாகத்தின் அரசியலமைப்பின்படி அவர் முந்தைய ஆண்டிற்கான புனித திருப்பீடத்தின் பட்ஜெட் மற்றும் ஒருங்கிணைந்த நிதி அறிக்கையையும் அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட்டையும் கோரலாம். சி என் என் செய்தி நிறுவனத்தின் தகவலின்படி ஒரு போப் இறந்து மற்றொரு போப் தேர்ந்தெடுக்கப்படும் வரையிலான இடைவெளி காலத்தில் கேமர்லிங்கோ மற்றும் மற்ற இருவர் தவிர வாட்டிகன் அலுவலகங்களில் அனைத்து தலைவர்களும் தங்கள் பணிகளை நிறுத்துகின்றனர். ஆனால் கார்டினல் Farrell அடுத்த போப் ஆக முடியுமா? ஆனால் வாட்டிகன் விதிகள் அவரை கேமர்லிங்கோ என்ற முறையில் போட்டியாளராக தள்ளுபடி செய்யவில்லை. ஆனால் வரலாற்று ரீதியாக இது அரிதாகவே நிகழ்ந்துள்ளது. The times அறிக்கைகளின்படி இதற்கு முன்பு இரண்டு கேமர்லிங்கோக்கள் மட்டுமே போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி எட்டில் ஜியோச்சினோ பெச்சி போப் லியோ தேர்ட்டீனாகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் யூஜெனியோ பெசெல்லி போப் பயஸ் டுவெல் ஆகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.